தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இரவில் கோயில் குளத்தில் நீராடலாமான்னு கேட்டிருக்கா அப்படிங்க. பொதுவாக சூரிய அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னாவே கடலில் நீராடக்கூடாதுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த வில்லேஜ் சைடெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணத்துல தண்ணியை ம சே சேர்ந்த மாட்டாங்க. தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா இறைக்க மாட்டாங்க. ஏன்னா கங்காதேவி அதுவும் தூங்கிட்டு இருக்கலாமா, அது நம்ம தொப்புன்னு வாளி விட்டோம்னா அந்த சவுண்டு வரும். அதனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இரவில் தண்ணி இறைக்க மாட்டாங்க. அந்த ஒரு இதெல்லாம் நிறையா உண்டுங்க. அது போல தான் எந்த ஒரு விஷயங்களும். வேறு ஏதாவது ஒரு பாதிப்புகள் அப்படின்றக்காண்டியும் சொல்லுவாங்க. ஸோ நல்லா பந்தோபஸ்தாக ஒரு கிணறு இருந்தால் நம்ம தண்ணி இறைக்கலாங்க. இன்றைக்கி யாரும் இறைக்கிறது இல்லைங்க. எல்லாம் இன்றைக்கி போர் மோட்ரு பைப்பு அப்படின்ட்டு போயிட்டு இருக்கிறதுனால அப்படி ஒன்று போதுங்க. அதே போல் அங்கே கோயில் குளத்துல வந்து நம்ம குளிக்கலாமான்னா குளத்துலேருந்து ஒரு சில வைப்ரேட் வெளியே ஸ்ப்ரெட் ஆகுங்க. அதனால் அந்த கோயில் குளத்தில் இரவில் குளிக்கிறது அவ்வளோ ஒன்றும் பாதுகாப்பு இல்லைங்க. அந்த மாதிரி குளிக்கிறதுன்றது கொஞ்சம் தவறான விஷயங்கள். இப்போ கிரகணம் நடக்குது, சந்திர கிரகணம் நடக்குது அப்படின்னா அந்த வேலையில் குளிக்கலாங்க. அப்போ நம்ம உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிணி நோயாகப்பட்டது அகண்டு ஓடி விடுங்க. அதுக்காண்டி வேணால் செய்யலாமா ஒழிய பொதுவான ஒரு நாட்களில் கிரகணமற்ற நாட்களில் கோயில் குளங்களில் நீராடுவது நல்லதல்ல. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.